Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்க வீட்டில் இருக்க குட்டியை வந்துட்டு கிருஷ்ணரா வந்துட்டு மாற்ற சுஜுக்கு வந்துட்டு அவங்க அப்பா தான் வந்துட்டு ஐப்ரோ பண்ணுறாங்க.
போட ஏய்
ஏ போடு மாமா, நல்லா. ஐயா அழிச்சு விட்றாமா மாமா. அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே கொடுத்துட்டு வந்துட்டு சோனி பார்த்து அப்படியே பவுடர் அடிச்சிடணும்ல. இல்லையா?
மேல
இரு இரு
ஏ இருடி பட்டு
சாய் கொடுத்துட்டு வாயா,
ஏய் பட்டு பட்டு பட்டு
இருடி பட்டு.
அக்கா கிட்ட கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துரு. வச்சுட்டு உடனே இது வச்சுட்டு கொடுத்துட்டு வா.
கண்ணுக்கு மையழகு மாமா பாட்டு பாடிக்கிட்டே அப்படியே.
இந்த கொடுத்துட்டு வாங்கிட்டாப்பா.
சாய்ப்பா டிஷர்ட் போட்டுட்டு போ, கொடுத்துட்டு தம்பிக்கு போடணும்னு சொல்லி வாங்கிட்டு வா.
குட்டி குச்சி. ஏய் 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 இரு இரு அப்பா.
ஏ அழகா
ஏய் ஓ ஒரு நிமிஷம்டா, ஒரு நிமிஷம்டா, ஒரு நிமிஷம்டா. டேய்
சுஜுக்கு ஐப்ரோ பென்சில் போடுறதுக்கு அவங்க டாடி எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க.
இங்க
ஏய் கத்தாதீங்கப்பா,
ஃப்ரீயா. டேய் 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 டேய்
போடு மாமா டக்கு டக்குன்னு.
ஏய் படி கண்ணடி.
இதில் சொல்கிற எல்லாமே பார்ப்பாங்க.
ஏய் மூஞ்சி உடச்சிருங்க.
சுந்தருடைய ஒரிஜினல் முகத்தை இதில் எல்லாரும் பார்ப்பாங்க.
குண்டு தெரிச்சிருந்துருச்சு. நான் ஏதாவது பேசிடுவேன் பாத்துக்க.
இதெல்லாம் அப்படியே நான் போடுவேன் கட் பண்ணாம.
ஏய் இருடா. ஒரு ஒரு கண்ணு மட்டும் கரெக்ட் பண்ணா ஆரம்பிச்சு. பெரிய இசையமைப்பாளர் ஆகணும். நல்லா நல்லா கொஞ்சம் காட்டுறா முன்னாடி எதையுமே ஒரு வழியாக்கி தானே.
நீங்க கீழே விழுந்துடாதீங்க.
இருடி, இந்த கண்ணு மட்டும் கொஞ்சம் இது பண்ணுது. ஓ இவன் வாய வேற அசைக்கிறாடி.
ஒரு பொட்டு வைக்க தெரியுதா?
இல்லை ஏய் இருடி, டக்கு டக்குன்னு வச்சா அது மூஞ்சியா என்ன நினைச்சு பெயிண்ட் அடிக்க முடியாது.
வைமாமா டக்கு டக்குன்னு. சரி வை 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 வை, அதெல்லாம் அழகாக தான் வரும். வை, எப்படி வச்சாலும் அழகாக தான் வரும்.
சரணே சுஜு படி பாப்போம்.
இருக்கா போய் செக் பண்ணு.
இரு இரு, நான் வந்து எடுத்துறேன் ஒன்றா இருந்து.
எடுங்க எடுங்க, வைங்க வைங்க வைங்க. இல்லாட்டி இந்த இப்படி மடி காலை நீட்டி படுக்க போட்டுக்கோங்க. ஒரு வழியாக சுஜித்தை வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு சமாதானப்படுத்தி அவருக்கு வந்துட்டு பொட்டு மட்டும்தான் வச்சு முடிச்சிருக்காங்க. நான் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். என்கிட்ட வந்துட்டு அவன் இருக்கவே மாட்டிட்டான். நான் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன், என்னால் வைக்கவும் முடியலை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா சமாதானம் பண்ணி வந்துட்டு பொட்டு மட்டும் வச்சாச்சு. இப்போ வந்துட்டு வெளியில் வந்துட்டு கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கோலம் நல்லா இருக்கா? கோலம் சூப்பராக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு கிருஷ்ணர் பாதம் போட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறோம் வாங்க. வீட்டுக்குள்ளே போனோம்னா குட்டி கிருஷ்ணர் வந்துட்டு நிற்கிறாரு. இவ்வளோ தான் வந்துட்டு அவருக்கு மேக்கப் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே வந்துட்டு பண்ண முடியல. இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சாமி அங்கே எடுத்துக்கோ.
சாக்லேட் வச்சிருக்கேன் நான். அது பாரு, என்ன வேணுமோ எடுத்துக்கோமா. வாமா, என்ன வேணுமோ எடுத்துக்கோ.
இந்த ஜாக்கி ஜாக்கி ஜாக்கி
என்ன வேணுமோ எடுத்துக்கோ. என்ன வேணுமோ எடுத்துக்கோ. எடுத்துக்கோ, எடுத்துக்கடி.
எடுத்துக்கோ, எடுத்து ஆ வச்சுக்கோ.
என்ன வேணுமோ எடுத்துக்கடி தங்கம், எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
உனக்கு என்ன வேணும்? உட்கார
உனக்கு ஃபஸ்ட்டு பட்டர்.
ஆ வச்சுக்கோ.
அப்புறம் வேற என்ன வேணும்?
ஓ சூப்பர், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ டிப் பண்ணுது.
இந்தா அப்போ சாப்பிட்டு பாரு.
ஆ வச்சுக்கோ, வச்சுக்கோ.
எதுக்கு?
நல்லா இருக்கா?
வெரி குட். ம் ம்.
ஆ, வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும் சுஜுக்கு?
வேற என்ன வேணும்? இங்கே பாரு, எடுத்துக்கோ எடுத்துக்கோ. இது என்ன வேணும் எடுத்துக்கோ. எது வேணும் எடுத்துக்கோ.
வச்சுக்கோ.
ஆ, very good.
நல்லா இருக்கா? சூப்பரா?
தங்கம்.
ஏவா, ரெண்டு கிருஷ்ணரா?
ரெண்டு அம்மா. அப்பா வந்துட்டேன் வந்துட்டேன்.
நீ அத்தைக்கு உமா கொடு.
ம்.
சுஜிப்பா, அத்தைக்கு உமா கொடு.
அம்மா கொடு.
சுஜி, அது எல்லாம் அங்கே இருக்க விட்டு எதடா எடுக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கு.
கிருஷ்ணருக்கு நான் தரேன். கிருஷ்ணருக்கு நான் தரேன். என்னம்மா வேணும்?
என்னத்தடா எடுத்து சாப்பிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. சுஜி, என்ன வேணும்?
ஆமா, என்ன வேணுமோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. என்ன வேணுமோ எடுத்துக்கோ.
ஸ்ரீநிதிக்கு ராதையா?
ஊத வச்சுக்கோ.
பா, செம்மையா இருக்கே போ. ஸ்ரீநிதிக்கு ராதை.
ஆமா.
அப்படியா? சூப்பராக இருக்கு போ.
ஆ, தரேன்.
ஷாலோ சாரியோ நினைக்கிறேன். சாரி தானே?
ம்.
ஏய் சுஜு, என்ன சிந்தனையிலே நிற்கிறியே?
உட்கார சொல்லு, உட்கார சொல்லு கொஞ்சம்.
உட்காந்துக்கோ. சிட் டவுன் சுஜுபா, sit down.
Suju sit.
Suju, Suju sit down. உட்கார்ப்பா, உட்கார், கீழே உட்கார்.
இவளுக்கு தரல.
உட்காரு உட்காரு.
ஆஹா, நீ வடை பாயசம்லாம் சாப்பிட்டல?
சுஜிமா சிட் டவுன், உட்காரு.
சாப்பிட்டல? நீ உனக்கு கொடுத்தனா? உன் தங்கச்சி கொடுத்தனா? சரி, அவளுக்கு இல்லை.
வேணாமா?
அவளுக்கு கொடுக்கல. அவெல்லாம் வடை பாயசம்லாம் சாப்பிடல.
உட்காரலையா?
என்ன என்ன?
இந்த பிஸ்கெட்,
குச்சி முறுக்கு எங்க இருக்குது?
பிஸ்கவுட்.
அரிசி முறுக்கு, அரிசி முறுக்கு.
அச்சு முறுக்கு அவ்வளோதான், காலி ஆயிடுச்சு.
அதை சாப்பிட்டோன்னு இதுவா? எப்போமா அத்தைக்கு பாய் சொல்லிட்டு வா.
குட்டியா பிள்ளா இருமா, கையை வர நீட்டிட்டேன். கட் பண்ணு. ஆ, அது இருக்கிறதுல இருக்குதா? அப்படி
சரி போமா.
குட்டியா பிள்ளை காலி காலி. ஆமா,
சரி வாங்க போகலாம். ராதை, குட்டி ராதை ஓடி போயிட்டா.
வேணா ஆளுக்கு ஒரு கப் பாயாசம் வாங்கிட்டு போங்க. என்ன பாயாசம் வாங்கிட்டு போங்க வேணுன்றவங்க. ஒரு ஒரு கப் வாங்கிட்டு போங்க அம்மாக்கு.
புல்லாங்குழல் கொடுப்பா.
இது சொன்ன
ஏய், எங்கடா சரண் புல்லாங்குழல் நீ எடுத்துட்டு வரலையா?
அந்த புல்லாங்குழல் ஊதல.
ஊத்தலையா?
கண்ணு, ஆ, அப்படி வச்சு
தூக்கி போட்டுருச்சு.
சன்னு இப்படி நிக்க வைக்கிறது தானே.
இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி வந்துட்டு சூப்பராக இந்த மாதிரி சிறப்பாக வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்துட்டு பொறுமையாக இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க வந்துட்டு என்னோடய சேனலை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை வந்துட்டு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது வீடியோஸில் வந்துட்டு மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்துட்டு தம்பிக்கு என்னால் மேக்கப் பண்ண முடிஞ்சிச்சு. Okay, thank you, bye.